ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நான் நின்றுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழைத்தோப்பு. இது ஒரு இரண்டு வருட வருடத்திற்கு முன்பு போட்டது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புல்லு அதிகமாகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி ஒரு நாள் பவரு, ரவுண்ட் அப் இது ரெண்டையும் கலந்து இந்த வாழைத்தோப்பில், அதாவது இலை மேலே படாத அடித்தோம். பாருங்கள், ரிசல்ட்டு நல்லா தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் இல்லை, சரிங்களா? உணவு சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்குது, ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு செய்யறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் பாருங்கள், விவசாயம் பண்ணுறவங்க தான் சாப்பிடுவாங்க. அந்த விவசாய பொருளே வந்து அடித்து பிடிச்சி அவங்க அடித்து வாங்கி போகிற நிலமை ஆகிடும். ஏன்னா அந்த காலகட்டம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பிளாட்டு. இந்த மூன்று ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாட்டு. சொத்து வரி சொத்து வரி பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு உயர்ந்திருக்குது. அன்னைக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கரு இன்றைக்கி வந்து ரீஸ்ட் ரீஸ்ட்டு அடுத்தவங்களுக்கு கரையம் பண்ணலாம், இல்லை தான் பிள்ளைக்கு எழுதி கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது, பத்து லட்சம் ஆனாலும் பத்த மாட்டேங்குது. ஏன்னா பத்து மடங்கு சொத்து வரி உயர்வு ஏற்றிக்கிறாங்க. பார்த்துங்க, இன்னும் கொஞ்ச காலம் போச்சுன்னா மக்களாகிய உங்களுக்கு சாப்பாடும் கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, முதல்ல நீங்கள் இருக்கிற வீடும் கிடைக்காது. சரியா? அதுமாரி தான் இன்றைக்கி காலகட்டம் அப்படி தான் ஆயின்னு இருக்குது. ஓகேங்களா? அதனால் என்ன சொல்கிறேன், விவசாயத்தை செழிப்பாக செய்யுங்க. அதேமாதிரி விவசாயத்தை நிறைய காமத்து பண்ணுங்க. பிளாட்டுக்குன்னு இடமே கொடுக்காதீங்க, புரியுதுங்களா? இனிமேல் பிளாட்டுக்குன்னு இடமே கொடுக்காதீங்க. எங்கள் ஊரெலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது ஏக்கரை ரெண்டாயிரத்தி ஆறில் போட்ட விவசாய இடம் இன்னமும் அது பிளாட்டாக தான் இருக்குது. இன்னும் ஒரு வீடு கூட கட்டல. அந்த பிளாட்டில் அந்த ஐம்பது ஏக்கர் பிளாட்டத்தில் ஒரு காலத்தில் சோளம், கேழ்வரகு, காராமணி, மொச்சக்கொட்டை, வெள்ளை சோளம் நல்லா செழிப்பாக வளர்ந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மும்மாரி பெஞ்சது, மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, வயிற்றுக்கு பசியும் இல்லை. ஆனால் இன்னைக்கு காலம் பட்ட பார்த்தீங்கன்னா விலைவாசி அதிகமாகிடுச்சு, எல்லாமே அதிகமாகிடுச்சு. பார்த்துங்க, விவசாயத்தை செழிப்பாக செய்யுங்க, விவசாயத்தை காமத்து பண்ணுங்க. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே வாழைத்தோப்பு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நீங்கள் வந்து நல்லா விழிப்புணர்வாக இருங்க. Okay friends, thank you.